மீனா வந்து ரோகிணியை பார்க்கறதுக்காக மகேஸ்வரி வீட்டுக்கு போயிருக்கிறாங்க. அங்கே வித்யாவும் வந்துடுறாங்க. வந்த வித்யா, என்ன மீனா திடீர்னு இங்கே கிரிஷ பார்க்க வந்தீங்களா அப்படின்னு என்னமோ பேசுகிறாங்க அவங்க பாட்டுக்கும். அதையெல்லாம் கேட்ட உடனே மீனா, போதும் நிறுத்துங்க, என்ன வித்யா நினச்சிட்டு இருக்கிறீங்க? எல்லாருக்கும் உண்மை தெரிஞ்சு என்கிட்ட நாடகம் ஆடி இருக்கிறீங்கல்ல, உங்களெல்லாம் என்ன சொல்றதுன்னே எனக்கு தெரியல. ச்சே, சரி இப்போ நான் அதை பேச வரல. இங்கே பாரு ரோகிணி, நீ பண்ணது பெரிய தப்பு, அதுக்கு ஏதாவது முடிவு தெரியுமா இல்லை தெரியாதா அப்படின்னு கேட்க மீனா, அதான் நான் கொஞ்ச நாள் கழிச்சு சொல்றேன்னு சொன்னேன்ல அப்படின்னு சொல்றாங்க. உடனே மீனா கேட்குறாங்க, இங்கே பாருங்க, ஒன்னால வேணும்னா கொஞ்ச நாள் வரைக்கும் வெயிட் பண்ண முடியும்டி, ஆனால் என்னால் வெயிட் பண்ண முடியாதடி, உன்னால என் வாழ்க்கை இங்கே போய்கிட்டு இருக்குது அப்படின்னு சொல்ல, ஐயோ மீனா நான் சொல்கிறத புரிஞ்சுக்கோங்கன்னு சொல்ல, நான் சொல்கிறத ஏன் நீ புரிஞ்சுக்க மாட்டேங்கிற அப்படின்னு கேட்குறாங்க. வித்யா இருந்துக்கிட்டு, அதான் மீனா சொல்கிறாங்கல்ல சரின்னு தான் சொல்லு ரோகிணி அப்படின்னு சொல்ல, இங்கே பாரு வித்யா, நானே ஏகப்பட்ட டென்ஷனில் இருக்கிறேன் அப்படின்னு சொல்ல, என்னதான் உனக்கு அப்படி என்ன டென்ஷன், எனக்கு இருக்கிறத விடவா உனக்கு இருந்துற போகுது, உனக்கு தான் அந்த பொய் சொல்கிற வேலையெல்லாம் அப்பருந்தே பழக்கப்பட்டதாச்சே, எனக்கு அப்படி இல்லை அப்படின்னு சொல்ல, மீனா இப்போ நான் என்னதான் பண்ணணும்னு சொல்கிறேங்க அப்படின்னு கேட்க, எனக்கு அதெல்லாம் தெரியாது, வீட்டில் உண்மையை நீ எப்போ சொல்லுவேன்னு கேட்குறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. கூடிய சீக்கிரம் நான் சொல்லிடுவேன்னு சொல்கிறாங்க. அதுவும் இல்லாமல் நான் கிறிஷுக்காக தான் இவ்வளோ தூரம் பொறுமையாக இருக்கேன், krish மட்டும் மனோஜ் கூட அட்டாச் ஆகி நல்லபடியாக பேசிட்டான் அப்படின்னா எனக்கு வேற கவலையே கிடையாது, கிறிஷை நினச்சி மட்டும்தான் கவலை, என்னை அந்த வீட்டில் எப்படியாவது ஏற்றுப்பாங்க, ஆனால் என் புள்ள கிறிஷையும் மனோஜ் ஏற்றுக்கணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு இங்கே இவன் மீனா இருந்துக்கிட்டு, அப்படின்னா நீ கிறிஷை கூட்டிகிட்டு போய் வீட்டில் வச்சிரு, கிறிஷை கூட்டிகிட்டு போய் வீட்டில் வச்சுருந்தேன்னா கொஞ்ச நாளில் அவனே அட்டாச் ஆயிப்பான், அதை விட்டுட்டு நீ தனியாக அவங்க தனியாக இப்படி இருந்துக்கிட்டு இருந்தா என்னதான் பண்ணுறது அப்படின்னு சொல்கிறாங்க. மீனா அதை எப்படி முடியும், அது அவங்க அம்மா எங்கே அப்படின்னு ஆண்டி கேட்பாங்கல்ல அப்படின்னு சொல்ல, உடனே மீனா இருந்துக்கிட்டு, ஏண்டி கற்பனையில தானே அவங்க அம்மாவை நீ உருவாக்கி இருக்கிற, இன்ன வரைக்கும் நேரில் வந்து காட்டவே இல்லை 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 இல்லை, கற்பனையில் உருவாக்கின அம்மா இருந்தா என்ன செத்தா என்ன அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. மீனா நல்ல ஐடியா கொடுத்தீங்க மீனா அப்படின்னு சொன்ன உடனே மீனாவே ஆச்சரியப்படுறாங்க, நம்ம அப்படி என்ன ஐடியா கொடுத்தோம் அப்படின்னு. என்னடி சொல்கிற அப்படின்னு கேட்க, இல்லை மீனா கற்பனையில் தானே அம்மாவை உருவாக்கியிருக்கேன், அம்மா இறந்து போயிட்டாங்கன்னு சொல்லிட்டா அப்படின்னு சொல்ல, சொல்லுடி சொல்லு, இன்னும் எத்தனை பொய் வேணாலும் சொல்லு, அதான் நானும் மாட்டிக்கிட்டேன்ல, என்ன பண்ணி தொலைக்கிறது, நீ என்ன பண்ணுவியோ தெரியாது, நான் இன்னும் கொஞ்ச நாள்ல சீக்கிரமா நீ உண்மையை சொல்லணும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ரோகிணி வந்து, சரி நான் வந்து அம்மா கிட்ட சொல்லி அனுப்புகிறேன் என்ன பண்ணணும்னு, கரெக்டாக அம்மாவும் அதே மாதிரி வந்து பண்ணிடுவாங்கன்னு சொல்கிறாங்க. சரின்னு இங்கே மீனா கிளம்பி போக, உடனே மீனா ஒரு நிமிஷம், krish அப்புறம் யார் கூட்டிகிட்டு வருவா அப்படின்னு சொல்ல, இல்லை எங்கள் அம்மாவாவும் கிறிஷை கூட்டிகிட்டு போனால் ஆண்டி சும்மா விட மாட்டாங்க, அதனால் நீங்கள் கூட்டிகிட்டு போகிற மாதிரி போங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
எப்படிதான் என்னையுமும் இப்படி பொய் சொல்ல வைக்கிறாளோ தெரியலையேன்ட்டு சரி நானே கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லி வெயிட் பண்ணுறாங்க. அப்போ ரோகிணியோட அம்மா வந்த உடனே ரோகிணியோட அம்மா கிட்ட இந்த மாதிரி ரோகிணி சொல்கிறாங்க, இங்கே பாருமா, உன்னோட பொண்ணு செத்து போயிட்டான்னு சொல்லி அந்த வீட்டில் போய் சொல்லி அழு, krish அங்கே கொண்டு வந்து விட்டுருவாங்க, மீதியெல்லாம் நானும் மீனாவும் பார்த்துக்குறோம், அவங்க கேட்குற கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லு, அதுக்கப்புறம் நீ இங்கே கிளம்பி வந்துரு அப்படின்னு சொல்ல சரின்னு ரோகிணியோட அம்மாவும் சொல்லிட்டு இங்கே வந்து மீனா கூட ஏவும் krish, ரோகிணி அம்மா, மீனா 3 பேரும் கிளம்பி வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே வீட்டுக்கு போய் அவங்க 3 பேரும் நிற்க உடனே விஜயா திரும்பி பார்த்துட்டு, என்னடி ஏய் நீ என்னதான் நினச்சிக்கிட்டு இருக்கிற, உன் மனசுல என்ன பெரிய இவன்னு நினைப்பா? இப்பதான் கொஞ்ச நாளா எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம இருக்கிறாளேன்னு நினைச்சேன், மறுபடியும் ஏழரைய வீட்டுக்குள்ள கூட்டிட்டு வரியா? இந்த குட்டிச்சாத்தான்லாம் எங்க இருந்தா என்ன செத்தா என்ன, எதுக்குடே கண்ட புள்ளையெல்லாம் இங்க கூட்டிட்டு வர்ற? எவ்வளோ பெத்து போட்டுட்டு போயிட்டா, இங்க நான் தான் இங்க வந்து பாத்துக்கணுமா அப்படின்னு சொல்ல விஜயா, இது என்ன நீயா பாத்துக்க போற அப்படின்னு அண்ணாமலை கேட்கிறாரு. இங்க பாருங்க, சும்மா தேவையில்லாதெல்லாம் பேசாதீங்க, பாத்துக்கிறனோ இல்லையோ இந்த வீட்டு சோறு தானே அவன் சாப்பிட்றான், அரிசி என்ன பண்றது, பருப்பு என்ன பண்றது, பத்தாத்துக்கு அந்த கிழவியை வேற கூட்டிக்கிட்டு வந்துட்டான், இனிமே நம்ம என்ன பண்றதுனே தெரியல, எம்புட்டு செலவாகுது நம்ம குடும்பத்துக்கேவும், இதுல மற்றவங்களெல்லாம் கூட்டிட்டு வர்றதுக்கு இது வீடா வேற என்ன அப்படின்னு கேட்குறாங்க. முதல்ல மீனா என்ன சொல்ல வரா அப்படிங்கிறத கேளு, அதுக்கப்புறமா பேசு, நீ பாட்டுக்கு ஏதாவது பேசாதன்னு சொல்ல உடனே ரோகிணி இருந்துக்கிட்டு, ஆமா ஆண்டி, மீனா எது பண்ணாலும் நிச்சயமா ஏதாவது ஒரு காரணம் இருக்கும் அப்படின்னு சொல்ல, ஏன் மீனா இது எப்போ வெளியில மழை எதுவும் வருதா அப்படின்னு கேட்க, ஏன் ஸ்ருதி அப்படி கேட்குறீங்க அப்படின்னு இங்கே மீனா சொல்கிறாங்க. இல்லை ரோகிணி இப்போ கொஞ்ச நாளாகவே பேசுறதெல்லாம் பார்த்தா எனக்கே ஒரு மாதிரி ஆச்சரியமாகவே இருக்கு, ரோகிணியா இது அப்படின்னு தோணுது. ஏன்னா உங்கள் மேலே அப்படி சிறு சிறுன்னு விழுவாங்க, ஆண்டி சொல்லும்போது இவங்களும் சொல்லி சிரிப்பாங்க, அவ்வளோ இதாக இருந்துட்டு இப்போ திடீர்னு உங்கள் பக்கம் சாயிறாங்களே அதான் கேட்டேன். அது மட்டும் இல்லை மீனா, எதுவாக இருந்தாலும் இப்போது மீனாவுக்கே தான் சப்போர்ட் பண்ணுறேன்னு சொல்கிறாங்க, அதான் எனக்கும் ஒன்றும் புரியல. ஏன் மீனா இவங்கள்ட்ட ஏதாவது இவங்க வந்து உங்ககிட்ட ஏதாவது லாக் ஆயிருக்காங்களா அப்படின்னு கேட்க, என்ன சொல்கிறீங்க ஸ்ருதி அப்படின்னு கேட்க, இல்லை ஏதாவது முக்கியமான விஷயத்த வச்சு இவங்களை பிளாக்மெயில் பண்ணிட்டு இருக்கீங்களா என்ன? அப்படி பண்ணுறவங்கெல்லாம் அப்படி கூட நீங்கள் பண்ண மாட்டீங்க எனக்கு தெரியும், அப்படி பண்ணுற ஆளும் கிடையாது நீங்கள், ஆனால் ஏன் இப்படி ரோகிணி மிரண்டு போயிருக்காங்கன்னு தான் தெரியலையேன்னு சொல்ல, பாரு ரோகிணி அவளுக்கெல்லாம் நீ வக்காலத்தை வாங்கிட்டு இருக்காதன்னு சொல்கிறாங்க. உடனே ரோகிணி சொல்கிறாங்க, ஸ்ருதி ஏன் அப்படியெல்லாம் பேசுகிறீங்க, நான் ஒன்றும் எந்த ஒரு நோக்கத்தோடையும் மீனா கிட்ட அப்படி சொல்லலை, அவன் சின்ன பையன், அப்புறம் அந்த பாட்டி வேற என்னமோ சொல்ல வராங்க அவங்க பாட்டி, அதையும் கேட்போமேன்னு சொல்ல, உடனேவும் என்னம்மா ரோகிணி நீ பேசிட்டு இருக்க அப்படின்னு விஜயா தட்டுறாங்க. உடனே அண்ணாமலை நீ கொஞ்ச நேரம் அமைதியாருன்னு சொல்லிட்டு ரோகிணியோட அம்மாவை கூப்பிட்டு கேட்குறாங்க, என்ன ஆச்சுமா ஏன் அலறீங்கன்னு சொல்லி கேட்க, எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியலங்கய்யா, என் புள்ள என் பொண்ணு செத்து போயிட்டா, நான் என்ன பண்ண முடியும் அப்படின்னு அங்கே ரொம்ப அலறாங்க. உடனேவும் என்ன பண்ண முடியும், ரோகிணி வந்து ரொம்ப ரோகிணி வந்து ஒரு மாதிரியா மீனாவை பார்க்க மீனா முறைக்கிறாங்க, அடுத்தடுத்த போய் சொல்கிறாளேன்னு. முத்து வந்து கேள்வி கேட்குறாரு, அது எப்படி நாங்கள் பார்க்கறதுக்குள்ளேயுமே உங்கள் பொண்ணு செத்து போயிருப்பாங்க, திடீர்னு வர்றாங்க திடீர்னு போகிறாங்க, என்னமோ கற்பனை உலகம் மாதிரியே இருக்குது எனக்கு அப்படின்னு முத்து சொல்ல, அதானே அது எப்படி கிறிஷோட அம்மா இவ்வளோ நாளாக உயிரோட இருந்தவங்க திடீர்னு எப்படி சாக முடியும், எனக்கு என்னமோ இந்த சாவில் மர்மம் இருக்குமோ அப்படின்னு தோணுது அப்படின்னு முத்து சொல்கிறாரு. உடனே மீனா இருந்துக்கிட்டு விடுங்க, அவங்க சொல்கிறத கொஞ்சம் கேளுங்கன்னு சொல்ல, ஆமாங்க ஐயா, என் பொண்ணு இறந்து போயிட்டான், கிறிஷை நான் வச்சுட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியல, அதான் மீனா நான் பார்த்துக்கிறேன்னு சொன்னான். சரின்னு சொல்லிட்டு மீனா கிட்ட விட்டுட்டு போகலான்னு தான் வந்தேன். இங்கே பாருங்கம்மா, நான் இந்த வீட்டில் இருக்க மாட்டேன், நான் கிளம்பி போயிடுறேன், எனக்கு உடம்புக்கு வேற முடியல, எதா இருந்தாலும் நான் அங்கிட்டு போய் பார்த்துக்கிறேன், என் பேரன் அனாதை ஆயிடக்கூடாதுன்னு தான் என் பேரனை உங்ககிட்ட நான் ஒப்படைக்கிறேன் அப்படின்னு சொல்ல, என்னது அப்படின்னா பர்மனண்ட்டாக இங்கேயே இருக்கிறதா, அப்படியெல்லாம் என்னாலலாம் விட முடியாது அப்படின்னு விஜயா சொல்ல, உன்னை யார் இங்கே இருக்க சொன்னது, அத்தை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. நான் வந்து கிறிஷ் வச்சு பார்த்துக்கிட்டாதான் இன்னும் முக்கியமான பிரச்சனையெல்லாம் வெளியில் வரும்னு சொல்கிறாங்க. என்னடி சொன்ன, என்ன சொன்ன அப்படின்னு விஜயா கேட்க, ஆமாம் நான் வந்து இப்போ முக்கியமான பிரச்சனைக்கு ஒரு முடிவு தேடிட்டுருக்கேன், கண்டிப்பாக இன்னும் கொஞ்ச நாளில் அது நடக்கும், இங்கே பாருங்க அத்தை, அது வரைக்கும் இந்த பையனால் உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராது, நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிடுறாங்க. எங்கள் கிரிஷை பார்த்துக்கிறேன்னு சொன்ன உடனே ஆனுங்க விஜயா சொல்கிறாங்க, ஏற்கனவேவும் இந்த வீட்டிலேருந்து ரெண்டு பேர்த்தையும் நான் விரட்டி அடிக்கலான்னு தான் முடிவு பண்ணிக்கிட்டு இருக்கிறேன், நீங்கள் ரெண்டு பேருமே இந்த வீட்டில் தண்ட சோறு தான் என்ன கேட்டால், எப்போ பார்த்தாலும் எங்கள் அவனும் குடிச்சிட்டு வர்றான், நீயும் அம்மா வீட்டுக்கு போகிறேன்னு பையன் எடுத்துகிட்டு போகிற, அந்த வீட்டில் எப்படி இருக்கிறதுன்னு கிளம்பி ஓடியாந்துடுற, ஏன்னா உங்கள் அம்மா வீட்டிலலாம் உன்னால் அவ்வளோ நல்லா இருக்க முடியாது, அது என்ன வீடா இத்துண்டா கிடக்குது, அதில் காலை குறுக்கிக்கிட்டு தான் படுக்கணும், நீட்டுறதுக்கு கூட இடம் இல்லை, அந்த அளவுக்கு இருக்கும்போது உனக்கு இது வசதியாக தானே இருக்குது, ஹாலில் படுக்கிறதெல்லாம் என்ன உனக்கு பெரிய விஷயமா, ஹாலில் அதுவும் இவ்வளோ பெரிய கட்டிலில் இதெல்லாம் அவளுக்கு எதுவும் ஆகாது, என் புருஷனும் குடிகாரன், எங்கே படுத்திருந்தாதான் என்ன, கொசுக்கடையில் தெருவில் கூட தான் படுத்திருந்திருப்பான், ஆனால் அவனுக்கும் இது பெருசு தான், ஆனால் இவங்க ரெண்டு பேரே தண்டசோறு, இதுக இன்னொருத்தவங்களை கூட்டிகிட்டு வராங்களாம், அதை தான் என்னால் சகிச்சுக்கவே முடியல அப்படின்னு சொல்லி சொல்ல, விஜயா என்ன நீ பேசிட்டு இருக்க, அவனும் உன் புள்ள தானே, ஏன் அவனை உன் புள்ளையாவே நீ மதிக்க மாட்டேங்கிற அப்படின்னு அண்ணாமலை கேட்க, சும்மா அதையே சொல்லாதீங்க, எதுக்கு எடுத்தாலும் அதையே சொல்லிக்கிட்டு உங்கள் அம்மா கிட்ட போய் கேளுங்க அவனை எந்த லட்சணத்தில் வளர்த்து வச்சிருக்காங்கன்னு, அவ்வளோ கேவலமான ஒரு ஆளை வளர்த்து வச்சுட்டு இல்லாத சவடெல்லாம் பேசிக்கிட்டு அப்படின்னு சொல்ல, உடனேவும் இந்த குடிகார நாய்க்காக என்ன வந்து இப்படி பண்ணிட்டு இருக்கிறேங்க, எல்லாம் இந்த வீட்டில் அந்த குடிகாரனுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இதோ இங்கே நிற்கிறாளே வேலைக்காரி இவளுக்கும் சப்போர்ட் பண்ணிக்கிட்டுன்னு சொல்ல, அத்தை என்ன அத்தை நான் இந்த வீட்டுக்கு மருமக தானே, என்ன எதுக்கு வேலைக்காரின்னு சொல்கிறேங்கன்னு சொல்ல, ஆமா, உன்னை வேலைக்காரின்னு சொல்லாம மகாராணி நான் சொல்ல முடியும் அப்படின்னு விஜயா கேட்க உடனேவும் எங்க அண்ணாமலையும் திட்டுறாங்க. இங்க பாருங்க, நீங்க வேணா அந்த முத்துவை தூக்கி தலையில வச்சு கொண்டாடுங்க, முத்துவை கட்டிட்டு வந்தவளையும் தூக்கி கொண்டாடுங்க, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனா அவங்க ரெண்டு பேரையும் நான் மதிக்கவே மாட்டேன். என்னைக்குமே அவன் எனக்கு மகனாக முடியாது, இவ எனக்கு மருமகளாகவும் ஆக முடியாது. அவங்க எப்படி போனா எனக்கு என்ன அப்படின்னு சொல்ல, அப்படின்னா மீனா இந்த வீட்டில் இனிமே சமைக்கவும் மாட்டா, இனிமே முத்து இந்த வீட்டுக்கு பணமும் கொடுக்க மாட்டான். அவங்க தண்ட சோறுன்னு தானே சொன்னேன், உன் வீட்டில், அதாவது அதான் இது உன் வீடுன்னு தான் சொல்லுவேன், உன் பிள்ளைகிட்ட பணம் கேளு, அப்படியே வாரி வாரி இறப்பையான், நீ பாட்டுக்கு நீ பிடிச்சதை செஞ்சு சாப்பிட்டுக்கிட்டு என்னமோ பண்ணிக்கிட்டு என்ன சொல்கிற அப்படின்னு கேட்க, அப்பதான் மனோஜ் இருந்துக்கிட்டு, ஐயோ ஆமா ஆமா என்னம்மா என்கிட்டலாம் அவ்வளோ பணம்லாம் கிடையாதுமா, அது வந்து இப்போ பிஸ்னஸ் கூட கொஞ்சம் நல்லா போயிட்டு இருக்குது, அந்த மாதிரி நேரத்தில் நீ வேற பணம் கேட்காதம்மா, முத்துவும் மீனாவும் இந்த வீட்டில் நல்லா தானே பார்த்துட்டு இருக்காங்க, முத்து குடிப்பையான் இருந்தாலும் வந்து பணத்தை கொடுத்துருவானேன்னு சொல்ல, உடனேவும் எங்க என்ன கட்டுன பொண்டாட்டியே வீட்டை விட்டு போகிற அளவுக்கு புல் போதையில் குடிச்சுப்புட்டு வந்துட்டான், இவளும் என்னமோ இதுதான் சாக்குன்னு சொல்லிட்டு வேலை செய்யாமல் 2 நாள் லீவ் போட்டு போய் அங்கே உட்காந்துட்டு வரா அப்படின்னு சொல்ல, உடனேவும் எங்கள் மீனா இருந்துக்கிட்டு, போது நிறுத்துறீங்களா அத்தை, எதுக்கு எடுத்தாலும் என் புருஷனை குடிகாரன் குடிகாரன்னு சொல்கிறீங்க அப்படின்னு கேட்க, இங்கே பாருடி குடிகாரன்னு சொல்லி தான் நீ அவனை விட்டுட்டு வெளியில் போன, ஆனால் இப்போ குடிகாரன்னு நாங்கள் சொல்கிறோன்னு எங்கள் மேலே பழிய போடுறியா, இங்கே பாரு நீ தான் அவனை குடிகாரன் அப்படின்னு சொன்ன. ஆமா அத்தை சொன்னேன் தான், ஆனால் அது வேற பிரச்சனை இது வேற பிரச்சனை, அதே இதையும் ஒன்றா முடிச்சு போடுவீங்களா? இங்கே பாருங்க, என் புருஷனை நான் 1000 வேணா சொல்லுவேன், ஆனால் என் புருஷனை நீங்கள் சொல்லக்கூடாது, ஏன்னா அவர் தான் உங்கள் பிள்ளையே கிடையாதே, உங்கள் பிள்ளையா இருந்தா நான் என்ன வேணா சொல்லிட்டு போகட்டும்னு விட்டுருவேன், நீங்கள் தான் அவரை உங்கள் பிள்ளையாவே மதிக்கலையே, அப்புறம் எதுக்காக அவரை நீங்கள் திட்டணும்? இனிமேல் திட்டுற வேலை வச்சுக்கிட்டேங்க அவ்வளோதான், நான் பத்திரகாளியாக மாறிடுவேன் பார்த்துக்கோங்க. என்கிட்ட யார் யாரோ அடி வாங்க போகிறாங்க, அந்த லிஸ்ட்டில் நீங்களும் சேர்ந்துடாதீங்க, அப்புறம் நானாக பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க மாட்டேன்னு சொல்ல, ஏய் என்னடி பண்ணுவ, உன் அப்பன் ட்ரெயினில் விழுந்து செத்து போயிட்டானேன்னு சொல்லி என் புருஷன் பரிதாபப்பட்டு உன்னை இந்த வீட்டுக்கு மருமகளா கொண்டுட்டு வந்தா நீ என்ன என்னையவே வீட்டை விட்டு துரத்துவேங்க சொல்ற அப்படின்னு சொல்ல, உடனே அப்பாவை பற்றி சொன்ன உடனே மீனாவுக்கு கோவம் வந்து அப்படியே விஜயாவை பலார்னு கன்னத்தில் விடுறாங்க. இங்க பாருங்க, தேவையில்லாம எங்க அப்பாவை பத்தி பேசுனீங்க நல்லா இருக்காது சொல்லிட்டேன். நானும் போனா போகுதுன்னு அமைதியா இருக்கிறேன், நீங்க பாட்டுக்கும் அப்பாவை பத்தி பேசிட்டு இருக்கிறீங்க. எங்க அப்பாவை பத்தி உங்களுக்கு என்ன தெரியும்? இனிமே என் அப்பாவை பத்தி என் குடும்பத்தை பத்தி இந்த வீட்டுல யாராவது பேசுனீங்க அவ்வளோதான் சொல்லிட்டேன். நான் என் குடும்பமா தான் இந்த குடும்பத்தை நினைக்கிறேன், தேவையில்லாம என்னை பிரிக்கிற மாதிரி பண்ணிடாதீங்க, அவ்வளோதான். இன்னைக்காவது அளவா விழுந்துச்சு, இதுக்கு மேல என் குடும்பத்தை பத்தியோ என் அப்பா அம்மாவை பத்தியோ யாராவது பேசுனீங்க அப்புறம் அதே அடி டபுளா விழும் அப்படின்னு யாரு என்னன்னு பார்க்கவும் மாட்டேன்னு மீனா சொல்ல, உடனே விஜயா அலறிட்டாங்க. இவ நம்மளை கை நீட்டிட்டாளேன்னு சொல்லி அப்படியே அலறி நடுங்கி போயிருக்காங்க. ரோகிணி அதோட பயத்துல இருக்காங்க. எப்படியும் இவ இப்ப நம்ம விஷயம் தெரிஞ்சதுல இருந்து கொஞ்சம் அதிகமாவே கோவப்படுறா, எப்படியும் நம்ம விஷயத்த சொல்லங்குள்ளாட்டி நம்ம ஏதாவது முடிவு கட்டணும் அப்படின்னு ரோகிணியா முடிவு பண்றாங்க.